நிறைய பேருக்கு பேசும்போது வாயில ஒரு ஸ்மெல் வர மாதிரி இருக்குங்க. வாய் துர்நாற்றம், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே முகம் சுரிக்கிற மாதிரி இருக்கு. நான் எங்கேயாவது போனாலும் எனக்கு இந்த மாதிரி இந்த பிரச்சனை இருக்கிறதுனால என்னால் எங்கேயுமே போக முடியல, கான்ஃபிடென்ட்டாக ஒருத்தர்கிட்ட பேச முடியல, எதனால தெரியல. இந்த பிரச்சனை ஆண்களுக்கு மட்டும் இல்லை, பெண்களுக்கும் நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கிறதுனால ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் நிறைய பேருக்கு இருக்கு. பேசிக்காக நம்ம என்ன பண்ணலாம், என்னென்ன காரணங்களால நமக்கு இந்த பிரச்சனை இருக்குது, ஹலிடோசிஸ் கம்ப்ளைண்ட் வருது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya Siddha physician. நிறைய பேருக்கு பேசும்போது வாயில ஒரு ஸ்மெல் வர மாதிரி இருக்குங்க, வாய் துர்நாற்றம் இருக்கு. இந்த கம்ப்ளைண்ட் நம்ம கிளினிக் வர நிறைய பேர் சொல்றாங்க. முக்கியமாக இப்போ லாஸ்ட் வீக் வந்த ஒருத்தர் என்ன சொன்னார்னா, மேம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே முகம் சுரிக்கிற மாதிரி இருக்கு, நான் எங்கேயாவது போனாலும் எனக்கு இந்த மாதிரி இந்த பிரச்சனை இருக்கிறதுனால என்னால் எங்கேயுமே போக முடியல, கான்ஃபிடென்ட்டாக ஒருத்தர்கிட்ட பேச முடியல, எதனால தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிரச்சனை ஆண்களுக்கு மட்டும் இல்லை, பெண்களுக்கும் நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கிறதுனால ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும். கான்ஃபிடென்ட்டாக ஒரு விஷயத்தை நம்மளால செய்ய முடியல அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. இது ரொம்ப ஈஸியாக அதை வந்து க்யூர் பண்ண முடியும். நேச்சுரலான விஷயங்கள் மூலியமாகவே நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணாவே நம்ம வாய்ப்பகுதியில் வரக்கூடிய இந்த ஹலிடோசிஸ் அப்படின்ற கண்டிஷன் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து நார்மலாக வர ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கு பேசிக்காக நம்ம என்ன பண்ணலாம், என்னென்ன காரணங்களால நமக்கு இந்த பிரச்சனை இருக்குது, ஹலிடோசிஸ் கம்ப்ளைண்ட் வருது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுக்கு முக்கியமாக பார்த்தோம்னா அல்சர் கம்ப்ளைண்ட்ங்க. வயிறு பகுதியில் புண்கள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக ஒரு வருடத்திற்கு மேலாக நமக்கு வந்து வயிற்று பகுதியில் புண்கள் இருந்ததுன்னா பேசும்போது வாய்ப்பகுதியில் நமக்கு வந்து பேட் ப்ரீத் வர்றதை நம்ம நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். ஸ்டொமக்கில் அசிடிட்டி அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா காலையில் எந்திரிச்சோடனே வயிறு எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நேரம் ஃபுட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் டைஜஷன் ஆனதுக்கப்புறம் திரும்பவும் எனக்கு வந்து ரொம்ப எரிச்சல் இருக்குது, அசிடிட்டி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அசிடிட்டி இருக்கும்போது என்ன ஆகும்னா நம்ம வயிறு பகுதியிலிருந்து நெஞ்சு பகுதி வரைக்கும் அந்த ஆசிட் ரிஃப்ளக்ஸ் ஒரு சிலருக்கு வர ஆரம்பிச்சதுன்னா உள்ள மைல்டாக நமக்கு அல்சர் இருக்கும். ஸோ அல்சர் இருக்கும்போது பேசும்போது நிச்சயமாக நமக்கு என்னென்னா அந்த பேட் பிரீத் அப்படின்ற வாய் துர்நாற்றம் ஏற்பட ஆரம்பிக்குது. அடுத்து முக்கியமான காரணம் IBS அப்படின்னு சொல்லக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம். பேர்லேயே இருக்கு பாருங்க, அடிக்கடி இரிட்டேஷன் ஆகும். நம்மளுடைய இன்டெஸ்டைன் பகுதியில் ரொம்ப இரிட்டேஷன் ஆகி உணவு எடுத்தாலே நமக்கு சரியாக டைஜஷன் ஆகாத மாதிரி சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே மோஷன் போக ஆரம்பிப்பாங்க. ஸோ நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குங்க. இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படின்ற பிரச்சனை இருக்க இருக்க என்ன ஆகும்னா வாய்ப்பகுதியில் ஒரு பேட் ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அடுத்து முக்கியமான இன்னொரு காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் தொந்தரவு. இந்த மலச்சிக்கல் அப்படின்னு சொல்றது நம்ம உடல்ல பல பிரச்சனைகளை உருவாக்குது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கு, ரொம்ப நாட்களாக இருக்கு, 2 நாட்களுக்கு ஒரு முறையோ இல்லை 3 நாட்களுக்கு ஒரு முறையோ தான் நான் வந்து மலம் கழிக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உடல்ல பல பிரச்சனைகள் வரும். அதாவது முகத்துல திடீர்னு வந்து எனக்கு பிம்பிள்ஸ் அதிகமாக வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் உடல்ல வந்து ட்ரை ஆன மாதிரி உடல் நம்மளுடைய தோல் பகுதி எல்லாமே ரொம்ப வறட்சி தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இவங்க எல்லாருக்குமே என்னன்னா பேசும்போது ஒரு மாதிரி நிச்சயமான ஒரு பேட் ஸ்மெல் வர்றது இருக்கும். ஸோ இந்த கண்டிஷன் எல்லாமே இருக்கும்போது நம்ம வாய் பகுதியில் ஒரு பேட் பிரீத் வரும். இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, இது குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் நிறைய பேர் இந்த பிரச்சனையினால பாதிக்கப்பட்டிருப்பீங்க. கபம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும்போது, கபம் அப்படின்னு சொன்னால் அதிகமான கோல்டு, காஃப், நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். ஸோ நுரையீரலில் அதிகமான நுரையீரல் பகுதியில் வந்து பார்த்தோம்னா நிறைய இன்ஃபெக்ஷன் இருக்கும்பொழுது நமக்கு சளி சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நுரையீரலை வந்து ப்ரீத் பண்ணும்போது சளி சேர்ந்து சேர்ந்து என்ன ஆகும்னா நமக்கு அதிகமான ஒரு ப்ரீத் பண்ணும்போது ஒரு ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். இது தொடர்ந்து என்ன ஆகும்னா தொண்டை பகுதியிலையோ இல்லை டான்சில்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டான்சிலைட்டிஸ், டான்சில்ஸில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகுது, இன்ஃப்ளமேஷன் ஆகுதுன்னா நமக்கு டான்சிலைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்லையும் பேசும்போது வாயில் ஒரு பேட் ப்ரீத் வர்றதை பார்க்குறோம். தொடர்ந்து நம்ம ஏதாவது ஒரு மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், வருடக்கணக்கில் இந்த மாதிரி மருந்துகள் சாப்பிட்றேன். ஸோ இந்த மருந்துகளாலேயே எனக்கு வந்து வயிறு புண்ணாக போகுது, பேசும்போது ஒரு பேட் ஓடர், பேட் ப்ரீத் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம பேசும்போது வரக்கூடிய பேட் ப்ரீத்க்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தாலோ இல்லை அதிகமான ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இருந்து இரவு உறக்கம் சரியாக இல்லை அப்படின்னா, ஸோ இத்தனை காரணங்களால் என்ன ஆகும்னா நமக்கு வாய்ப்பகுதியில் பேசும்போது ஒரு பிரச்சனை வரும். வருட கணக்கில் இதனால் பாதிக்கப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளானவங்க இருக்காங்க. இதுக்கு நம்ம கிளினிக்ல ஸ்பெஷல் மெடிசன்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். இதுக்கு என்னன்னா முதல்ல வயிறு பகுதியை சுத்தம் செய்யக்கூடிய, சுத்திப்படுத்தக்கூடிய மருந்துகள் கொடுக்குறோம். இதில் பேசிக்காக பார்த்தோம்னா நிலாவாரை பொடி சேர்ந்த மருந்துகள், அதாவது என்னென்ன காம்பினேஷனில் அதை கொடுக்குறோம் அப்படின்னா நிலாவாரை, கடுக்காய், தாண்டிக்காய், வாய்விடங்கம், ஏலக்காய், இந்த 5 மூலிகையும் குறிப்பிட்ட விகிதத்தில் சேர்த்து ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற மாதிரி தான் அந்த மெடிசனை கொடுப்போம்.
ஒரு சிலருக்கு ஒரு வேளை எடுத்தால் போதுமா இருக்கும், இல்லை ஒரு சிலருக்கு 2 வேளை கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி காலை இரவோ இல்லை வெறும் இரவு மட்டுமே இந்த மெடிசனை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை தினமும் இரவு வெது வெதுப்பான தண்ணீரில் கலந்து நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும். ஸோ இது குடிக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம குடல் பகுதி வந்து சுத்தமாக ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு மலச்சிக்கல் தொந்தரவு இருக்குன்னா அதை சரி செய்யறதுக்கு நமக்கு இது பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ மலச்சிக்கல் தொந்தரவை சரியாக்கணும் அப்படின்னா நமக்கு இந்த மூலிகை கலந்த இந்த மெடிசனை நம்ம வந்து இந்த மருந்தை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்னதை நீங்கள் வீட்டிலேயே கூட பயன்படுத்தி பார்க்கலாம். ஸோ இதை வந்து குறிப்பிட்ட அளவில் எடுத்து எந்த அளவு சேர்க்கணும் எல்லாமே சம அளவு, எல்லா மூலிகைகளும் சம அளவு எடுத்து 5 மூலிகைகளும் 100 கிராம்னா எல்லாமே 100 கிராம் எடுத்து நல்லா ஃபைன் பவுடர் பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வெந்நீரில் கலந்து இரவு நேரத்தில் நம்ம குடிச்சிட்டே வரணும். ஸோ தண்ணீரில் கலந்து குடிக்கும்போது ஸோ ஃபஸ்ட்டு டே எப்படி இருக்குது, செகண்ட் டே எப்படி இருக்குது நம்ம வாட்ச் பண்ணிட்டே வரணும். ஸோ தொடர்ந்து இதை பயன்படுத்தும் போது மலச்சிக்கல் தொந்தரவு இருக்காது. IBS அப்படின்னு சொல்லக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ இது கண்டினியூஸாக நம்ம எடுக்க எடுக்க வாய்ப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சலைவா எல்லாமே சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அதாவது ஆசிட் நேச்சர் அதிகமாக இருந்துச்சுன்னா, சலைவேஷனில் ஆசிட் நேச்சர் அதிகமாக இருந்துச்சுன்னா பேசும்போது ஒரு பேட் ஓடர் வருது. ஸோ இதை சரியாக்கிறதுக்கும் நம்ம இதெல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். ஸோ தொடர்ந்து இந்த மெடிசனை நம்ம ஃபாலோ பண்ணணும். அடுத்ததாக பார்த்தோம்னா அதிமதுர நெய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெடிசன் நம்ம கொடுத்துட்ருக்கோம் ஸ்பெஷலாக. இதில் பார்த்தோம்னா நம்ம கற்றாழை சாறு இருக்கு இல்லைங்களா, கற்றாழை வந்து நல்லா கழுவிட்டு அது சாறு எடுத்துக்கணும். இதனோட கொஞ்சமாக குங்குளியம் சேர்க்கணும். இதனோட அதிமதுரம், சீரகம், அக்ரஹாரம் சேர்க்கணும். ஸோ இந்த மூலிகை எல்லாமே நல்லா அரைச்சி எடுத்துட்டு இதனோட நெய் சேர்த்து காய்ச்சி நம்ம மருந்தாக எடுக்கணும். இதுதான் அதிமதுரம் நெய் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நெய் வந்து வயிறு புண் இருக்கிறவங்க, மலச்சிக்கல் தொந்தரவு, ஆசனவாய் பகுதியில் புண் எரிச்சல் இருக்கிறவங்க, தொண்டை பகுதியில் வறட்டு இருமல் இருந்துக்கிட்டே இருக்கும், எவ்வளோ நாளாயும் எனக்கு வந்து சரியாகவே இல்லைங்க, ரொம்ப நாளாக எனக்கு வந்து வறட்டு இருமல் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸோ இது எல்லாத்துக்குமே நமக்கு வந்து அதிமதுர நெய் பயன்படுத்தி இது வந்து முக்கியமான ஒரு மெடிசன். ஸோ உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தை குறைப்பதற்கு இந்த அதிமதுரம் நெய் நமக்கு பயன்படுது. ஸோ தொடர்ந்து இந்த மருந்துகளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரணும். அதுக்கும் மேலாக சில விஷயங்கள் என்னன்னா, இரவு சரியான உறக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ரொம்ப காரமாக, புளிப்பாக, ஸ்பைசி ஃபுட் சாப்பிட்டுட்டு இருக்கிறோன்னா இதையும் அவாய்ட் பண்ணணும். ஸோ இதை தாண்டி நம்ம வெளியில் போகும்போது வாயில் கொஞ்சம் பேட் ப்ரீத் வருதுன்னா இதற்கு நம்ம ஒரு நெல்லிக்காய் எடுத்து வாயில் போட்டுட்டு மென்னுட்டே போகலாம். இல்லைன்னா நமக்கு கிராம்பு, ஸோ வயிறு எரிச்சல் ரொம்ப இருந்ததுன்னா கிராம்பு அவாய்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக நம்ம ஏலக்காய் மட்டும் போடலாம். ஸோ நெல்லிக்காய் அப்படின்னு சொல்கிறது உலர்ந்த நெல்லிக்காயை சின்ன பீசஸாக வாயில் போட்டுக்கலாம். இல்லைன்னா ஏலக்காய் ரெண்டில் ஏதாவது ஒன்று வாயில் போட்டு நம்ம மென்னுக்கிட்டே வரும்போது நம்ம வாய்ப்பகுதியில் இருக்கக்கூடிய பேட் பிரீத் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் நிறைய பேர் ரொம்ப காலமாக கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை ஹாலிடோசிஸ், பேட் பிரீத் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைக்கான தீர்வுகளை பார்த்தோம். நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நமக்கு நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.